உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரு ராஜ கிரகங்கள் இணையக்கூடிய அமைப்பு சிவராஜ யோகம். சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் லாபஸ்தானத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதும், அதனுடன் குறிப்பாக சொல்லணும்னா 30 நாட்கள் இந்த அமைப்பு மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைப்பால் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற காலபுருஷனுக்கு கடகராசியில் குரு பகவான் உச்சம் அடைஞ்சவர், உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரிய பகவான், இவர்களது இருவரின் இணைவு உங்களது லாபஸ்தானத்தில் நிற்க கடகராசி அன்பர்கள் கடந்த கண்டகச்சனியிலும் அஷ்டமச்சனியிலும் பல்வேறு வித சிரமங்களுக்கு ஆளாகி மன அழுத்தமும் இனம் புரியாத ஒரு தயக்கமும் எதுலேயுமே துணிஞ்சு இறங்க முடியல. எது எடுத்தாலும் அது அடுத்தடுத்த தோல்விகளாக இருக்கிறதுனால அதனால் ரொம்பவும் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புத யோகமாக நினச்சி உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் மாபெரும் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் கடகராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருந்தாலே அவங்களை சார்ந்தவங்கள் நலனை கருதி எந்த ஒரு வேலையும் முடிச்சு கொடுப்பீங்க. உங்களுடைய மதிநுட்பம் பர்ஃபெக்டாக இருக்கும், எதுலேயுமே தெளிவாக இருப்பீங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதில் இறங்கினாலும் அழகாக முடிப்பீங்க. அது மட்டும் இல்லை, தன்னம்பிக்கை எப்பவுமே உங்களுக்கு அதிகம். அதுலேயும் போல்ட்னஸ், ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவில் தெளிவாக இருப்பீங்க, மாற மாட்டீங்க. அவ்வளோ அருமையான ஆற்றல் கொண்டவங்க. ஏன்னா சந்திர பகவான் மதிநுட்பம் உடையவர். இதில் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் சூரிய பகவானது வீடாக இருக்கிறதுனால பேச்சு திறமையில் வல்லவர்கள் நீங்கள். அப்பேற்பட்ட நீங்கள் அது என்னவோ ஏதோ கடந்த காலகட்டங்களில் சந்தித்த பல்வேறு விதமான இழப்புகளையும் அதனால் உண்டான கடன் சுமைகளையும் பிரச்சனைகளையும் சரியாக்கக்கூடிய ஒரு காலத்தை எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் இப்போ அதற்குண்டான காலம் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு உண்டாக்கி தருது. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளில் முதலில் நீங்க வெற்றி அளிக்கக்கூடியது என்னன்னா, இத்தனை நாளா என்னுடைய முயற்சிகள் என்னுடைய வேலையில 100% நான் இறங்கி செய்தேன், ஆனால் அதற்குண்டான பலன் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதனால எனக்கு நஷ்டங்களும் விரயங்களும் மன உளைச்சலும் தான் அதிகமாச்சுன்னு நினைச்ச உங்களுக்கு அந்த வேலையில அந்த தொழில் சார்ந்த இதுக்கு மேலே நீங்க இறங்கி செய்யக்கூடிய அந்த செயலில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது. மிகுதியான வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க, முன்னேற்றங்கள் பெருக்க போகுது. இதனால ஒரு பெரிய திருப்பமே நீங்க அடைய போறீங்க. இந்த 30 நாட்கள் உங்க வாழ்க்கையில இத்தனை நாளா பல நாட்களா தடப்பட்டு நின்றிருந்த பல்வேறு விதமான சிக்கல்கள் நீங்கி அது ஆட்டோமேட்டிக்காகவே ரன் ஆகக்கூடிய ஒரு கால அமைப்பு உங்களுக்கு உண்டாக்கும். அது மட்டுமல்ல, அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த தொழில் ரீதியில் இருந்த பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. இந்த 11ஆம் வீடுன்றது உங்களுடைய சகோதர சம்மந்தப்பட்ட இடமும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் இல்லையா, குடும்பத்தை சார்ந்து பல்வேறு வித சிக்கலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனத மாதிரி கடந்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்தவங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்லது செய்தீங்க. ஆனால் அந்த நல்லதை புரிஞ்சிக்காம உங்களை குற்றவாளியாக்கி இன்னைக்கு உங்கள் மேலே வீண் பழியை போட்டு ஒரு அபிப்பிராயம் இல்லாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது எவ்வளோதான் நம்ம நல்லதை செய்தாலும் நம்ம சார்ந்தவங்களுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணாலும் யாரையும் இங்கே திருப்தி உண்டாக்க முடியாது. என்ன செய்தாலும் 10 செய்து 1 செய்யலைன்னா அந்த இடத்துல எது செய்யலையோ அதை காரணம் காட்டி குற்றவாளியாக்குறதுல தான் இங்கே முழுமையாக இருக்குது. அப்போது உங்களுடைய முயற்சிகள் இது எல்லாமே பட்ட கஷ்டங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். அப்போது அடுத்த காலகட்டங்களில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியை சார்ந்த விஷயங்களா இருக்கும். அப்போது தொழில் ரீதியில நீங்கள் நல்லா வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற்றங்கள் அடைய போறீங்க. வேலை சார்ந்த ரீதியில இந்த காலகட்டங்களில் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கல நினைச்ச உங்களுக்கு அதற்கு எல்லாத்தையும் சேர்த்து இந்த தருணத்தில் நீங்க ஒரு முயற்சியை பலப்படுத்தினால் இந்த 30 நாட்களில் அந்த வைகாசி மாதம் முழுவதும் அந்த காலகட்டம் இருக்கும். அந்த 30 நாட்களில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள், குறிப்பா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது, மாபெரும் வெற்றி அளிக்க போறீங்க. அது மட்டுமல்ல, ப்ரமோஷன், பதவி உயர்வு உண்டாக போகுது.
சிலர் சில அவார்டு வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இந்த மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் விஞ்ஞானங்கள், அறிவியல் சார்ந்த முயற்சிகள், புது புது கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அற்புத மேன்மைகளை தரப்போகுது. அதுவும் இந்த தருணத்தில் அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்க போகுது. ஏன் அரசாங்க உத்தியோகத்துக்கு ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்க போகுது. அருமையான கால அமைப்பு. இந்த கால அமைப்பு அதுவும் இந்த இரு கிரகங்களுக்கு நட்பு கிரகம் தான் உங்களுக்கு 10ஆம் வீடு. அந்த 10ஆம் வீடு செவ்வாய் பகவானது வீடு. அவரும் அந்த காலகட்டங்களில் சொந்த வீட்டில் இருக்க போறார். 100% அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் அரசு துறையில் இருக்கிறவங்களும், அது மட்டும் அல்லாமல் உங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியும் மேன்மையும் திருப்பங்களும் உண்டாக போகுது. ஆக முயற்சியை பலப்படுத்துங்க. ஒரு செகண்டை கூட வீணாக்க வேண்டாம். அதை சார்ந்த அடுத்த கட்ட முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதுலேயும் வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு மூவ் பண்ணுங்க, 100% வெற்றிகள் கிடைக்கும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இரு கிரகங்களுடைய பார்வையும் டைரக்டா உங்களுக்கு 4ஆம் 5ஆம் வீட்டில் விழக்கூடிய கடகத்திற்கு வந்து 5ஆம் வீட்டில் விழுது அந்த பார்வை. அப்போ அந்த ஆசைகள் நிறைவேறும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், அடுத்தடுத்த முயற்சிகளும் உங்களுக்கு பெரிய இலக்களை அடையும். குறிப்பாக புத்திர சம்பந்தப்பட்ட ரீதி, அதாவது உங்களுக்கு ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தடைப்பட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, அந்த தடைகள் உடைஞ்சி ஆட்டோமேட்டிக்காகவே புத்திரபாகியம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் அவங்களுடைய கல்வி ரீதியில் ஒரு மேன்மை இல்லை, ஆரோக்கிய ரீதியில் ஒரு சிக்கல்கள் தெரியுதுன்னு நினைச்சீங்கன்னா அதற்கும் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக 5ஆம் வீடுன்றது அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த இரு கிரகங்களுடைய இணைவு, இந்த சிவராஜ யோக பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால திடீர் அதிர்ஷ்டமும் மனம் எண்ணங்கள் சார்ந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுடைய கால்குலேஷன் வேலை செய்யும். ரொம்ப அருமையான மேன்மைகள் அடைய போறீங்க. இதில் இந்த சிவராஜ யோக பார்வை 3ஆம் வீட்டில் விழுது. இத்தனை நாள் இல்லாத தைரியம், துணிச்சல், துணிஞ்சு இறங்கி ஒரு சில வேலைப்பாடுகளை முடிப்பீங்க, வெற்றிகள் அடைய போறீங்க. 3ஆம் வீடுன்றது புகழ் சார்ந்த இடம். அப்போ உங்களை பல்வேறு விதமான ஆட்கள் வந்து பாராட்டக்கூடிய ஒரு அமைப்புகள் அந்த இடத்துல உருவாகும். அப்போ சகாயம், சப்போர்ட்டுகள் கிடைக்கக்கூடிய இடமா அது உங்களுக்கு இருக்கும். இதுல இந்த பார்வை உங்களுக்கு அடுத்தது விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடு. அப்போ திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். யார் யாருக்கெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கலையோ, ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கோ, சில முயற்சிகள் எடுத்து தடைப்பட்டு நின்றுச்சோ, அந்த 7ஆம் வீட்டில் விழக்கூடிய அந்த பார்வை உங்களுக்கு திருமணத்தை கைகூடி உங்களுக்கு வந்து அடையும். அதே 7ஆம் வீடு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கும் கணவன் சார்ந்த இடம். குறிப்பாக கடகராசி பிறந்த பெண்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்களும் மேன்மையும் சிறு தொழிலிருந்து பெருதொழில் வரைக்கும் அவங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக மொத்தத்தில் முயற்சியை பலப்படுத்தினால் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே நினச்சவங்களுக்கு அந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். ஆக சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவாலையும் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் நிற்கிறதுனால தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இன்னும் கொடுத்த வாக்கு உங்களுக்கு காப்பாற்றுவீங்க, பழிக்கும். இந்த காலகட்டங்களில் சொன்னதை செய்து காட்டுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பேச்சு திறன் கொண்ட, அதாவது பேச்சு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அருமையான பலன் கொடுக்கும். ஏன்னா ஒரு அட்வொகேட், ஒரு வக்கீல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்கள இருந்து, ஒரு மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கிறவங்கள இருந்து, வியாபாரத்துறை சார்ந்து ஒரு விஷயத்தை பேசி, ஏன் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து, இந்த சார்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மாபெரும் யோகங்கள் அளிக்கும். அதுவும் செவ்வாய் பகவானது மேன்மைன்றதுனால பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் டாப் லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மிகுதியான அற்புத பலன்கள் தரப்போகுது. காரணம், அதாவது கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா ஜலம் சார்ந்தது. அந்த சந்திர பகவான் வந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீர் கடந்து போய் ரொம்ப தொலைவில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகுதியான லாபங்கள் அளிக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் தரப்போகக்கூடிய சரராசி உங்களுக்கு. அதுவும் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்ற குரு மிகுதியான மேன்மையில் இருக்கிறதுனால குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி அற்புதமான மேன்மைகள் அடைய போறீங்க. திருமண ரீதியில நம்பி மனசார விரும்பி எண்ணிய வாழ்க்கை கைக்கூடலையே, அதுல நம்பிக்கை துரோகங்கள் உண்டாயிடுச்சு நினைச்சவங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு கால அமைப்புகள் உண்டாகும். 9ஆம் இட ஆகப்பட்ட உங்களுக்கு குரு பகவான், அந்த குரு பகவான் அப்பாவுடைய அந்த ஸ்தானம்ன்றதுனால தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். பாக்கிய சம்பந்தப்பட்ட எல்லாவித பாக்கியங்களும் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தாய் தந்தை சார்ந்த உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிள்ளைக்கும் கிடைக்கும், தாய் தந்தைக்கும் அந்த அமைப்பு உண்டாகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த தோல்விகளும் மன அழுத்தங்களும் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களில் சரியாகி தாய் தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் இருந்த மருத்துவ சார்ந்த செலவுகள் விலகி ஒரு நல்ல மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும்.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் ஒரு பாக்கியமாக இருக்கும் இந்த தருணம். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன் தான், பொதுவான ரீதியில் தான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானமும் உங்களுடைய தனஸ்தானமும் இப்படி 12 ஸ்தானங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு பலம் இருக்குது. அதில் உங்கள் திசாபுத்திகள் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி, அவங்க என்ன பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, அவங்க 6, 8, 12 மறையாமல் இருக்கிறாங்களா, இல்லை தனஸ்தானத்திலோ லாபஸ்தானத்திலோ பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலையோ உச்சமடைஞ்சு இருக்கிறாங்களோன்றது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இப்போ நான் சொன்ன இந்த guru பகவான், சூரிய பகவான் இவங்க உங்களுடைய ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பலன்கள் பெற்றிருக்காங்கன்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் எவ்வளோ உங்களுக்கு வலிமையாக கிடைக்குன்றது பொறுத்து இருக்கும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் கிடைக்கும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு வேலை இல்லையே நினைச்சவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். தொழில் ரீதியில் ஒவ்வொரு முறையும் முயற்சிகளில் தோல்விகளை சந்தித்து நஷ்டங்களை சந்திச்சுட்டு நினைச்சவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு மாதம் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரமாக நினச்சி முயற்சிகள் செய்யுங்க. 100% வெற்றிகள் அடைய போகிறீங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.